அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி எட்டு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ ஐநூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் எழுநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து தொண்ணூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.